காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி நேயர்களுடைய இரண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதாம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி பலன்களில் பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று குரு பகவான் பெயர்ச்சியாகி விருச்சிகத்திலிருந்து தனுராசி மண்டலத்திற்கு சென்றாலும், ஆனாலும் இடையில் அஸ்தமன காலங்கள் நிறையாக நிறைய காலங்கள் இருப்பதாலும் ஒரு நாற்பது நாட்கள் அஸ்தமன பொழுதாகவும் மீண்டும் இருக்கக்கூடிய பெயர்ச்சியினுடைய காலகட்டங்கள் சரியாக பலன்கள் முன்ன பின்ன செய்யக்கூடிய பலன்கள் இல்லாத காரணத்தினால் அதிசார வக்ரமாகிய தேதி கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபது முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரைக்கும் அதிசார வக்ர குரு பலனும், ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபது முதல் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது வரையுமான மிதுன ராசி நேயர்களுடைய குரு பெயர்ச்சி பலன்களை திருநெல்வேலி பிரபல ஜோதிடர் ஜோதிஷமணி எஸ் SANKARASUBRAMANIAN ஐயா அவர்களிடம் இப்ப கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
மிதுனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடிய குரு பகவான் ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபது முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது உள்ள இந்த காலம் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலையோ, அதுக்கப்புறம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபது முதல் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் நீச பலன் பெறுது. இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஜூலை எட்டு வரை உள்ள காலம். இந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு ஏழு பத்தக்கூடிய குரு பகவான் வந்து நீச பலன் போகிறது. நீசம் அப்படின்னா அதிசார் நீசம்னா பலம் இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் நீசம் பெற்று இருப்பதால் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் உங்களை வந்து ஒரு எதிர்மறையான ஒரு நபராகவே உங்களை பார்ப்பாங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சொந்தம் பந்தம் பகை, உற்றார் உறவினர் பகை, பெரிய மனிதர் மனிதர்களால் இடையூறுகள், குழந்தைகளால் மனக்கஷ்டம், வேலையில் பலவித சூழ்நிலையில் இடமாற்றம், வேலையில் பார்த்தீங்கன்னா எட்டு திசைக்கும் உங்களுக்கு வந்து எதிர்ப்பான பகையாளிகள் இருக்கக்கூடிய காலம். குறிப்பாக இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லார்ட்டையும் நட்பாக பழகிருக்கிறதுனால வேலையிலிருந்து விலகிறதாவுடைய பலன் குறைய ஏற்படலாம். வேலையிலிருந்து விடுபடக்கூடிய காலம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் இந்த காலம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கவனமாக இருக்க வேண்டும். செய்தொழில் வியாபாரம் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலத்தில் கூட்டு தொழிலாளிகள் மற்றும் கூட்டு செய்யக்கூடிய இப்போ ஒர்க்கிங் பார்ட்னர், அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேனேஜ்மெண்ட் பார்ட்னர், இவங்களால் இடைஞ்சல், மனஸ்தாபம், பிரிவினை ஏற்படலாம். இதுபோல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தொழில் ரீதியாக தற்கால பிரிவு, சில சில மன கஷ்டங்கள் வந்து விலகும். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கல்வியில் ஒரு மந்த நிலை, படிக்கிறதெல்லாம் மறக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். வயதானவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி திருமணம் தடைப்பட்ட பலருக்கு இந்த காலத்தில் திருமணம் தாமதமாகும். வேலை தேடுபவர்களுக்கு தூரதேசத்திலிருந்து வரக்கூடிய வேலையினுடைய தகவல் காலதாமதமாக முடியும். இந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு இந்த வருஷம் குரு பெயர்ச்சி எப்போ தருதுன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரை, அதாவது ஜூலை ஒம்போதுலேருந்து நவம்பர் பதினாறு வரை மிதுன ராசிக்கு வந்து நீங்கள் இத்த கடந்த அஞ்சு மாதங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கு எல்லாமே விட்டு நல்ல பலனாக கொடுக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் சந்தோஷம், நண்பிகளால் நண்பிகளால் சந்தோஷம், புதிய மனிதர்களுடைய அறிமுகம், புதிய நட்பால் நன்மை, புதிய புதிய தொழில் சேர்க்கை, கூட்டுத் தொழில் நன்மை, இடம் வாங்குதல், வீடு வாங்குதல், மனை வாங்குதல், வாகனங்களை விருத்தி பண்ணுதல், குழந்தைகளால் சந்தோஷம் அனைத்தும் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளால் மற்றும் உடன் பணியாற்றும் நண்பர்களால் நன்மை, புதிய ஆபரணங்கள் வாங்குதல், சொத்து சுகம் சேர்க்குதல், வழக்கில் வெற்றி, குடும்பத்தில் இருக்கும் பெரியோர்களிடம் நல்ல பெயர் வாங்குதல், உத்தியோகத்தில் பதவி உயர்வு, தடைப்பட்ட திருமணம் பலருக்கு சிறப்பாக நடைபெறும், குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த காலம் உங்களுக்கு மிக யோகமான காலம் என்றே கூற வேண்டும்.